Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப டேஸ்டியாக வெண்பூசணி அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வெண்பூசணி அல்வா பண்ணுறதுக்கு வெண்பூசணி ஒரு பாதி வெண்பூசணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து தோல்லாம் நல்லா நீக்கிட்டு அதில் இருக்க சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு சின்ன துருவல் வச்சு நல்லா வந்து இது துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம நல்லா அழகாக துருவி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். உருகி வந்ததும் இது கூட கொஞ்சம் முந்திரி சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம துருவி வச்சுருக்கிற வெண்பூசணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போனால் தான் நமக்கு வந்து அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து அதோட ஸ்மெல்லே வந்து வித்தியாசமாக இருக்கும். இதோட நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். இதை வந்து கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து கிளறி எடுத்துக்கலாம். இப்போது இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை உருகி வரும் பொழுது அதுலேயே வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணி வரும். அதையும் நல்லா வந்து நம்ம கைவிடாமல் கிளறி நல்லா சுண்டுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதோட கலர் கூட பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை. இப்போ கடைசியாக நமக்கு கொஞ்சோண்டு நெய் சேர்த்து இதை நல்லா வந்து கிளறிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை நல்லா வந்து கிளறி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற முந்திரியை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடைசியாக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு சூப்பராக வந்து அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப வந்து அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.